ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறோம். ஸோ விஜய் டிவியோடைய ஸ்கிரிப்டின் படி எல்லா விஷயமும் நடக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. ஸோ எல்லாருமே ஒரு கான்ஃபிடென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்எம் கான்செப்ட் அப்படிங்கிறது வெளியே எப்படி ஃபேமஸ் ஆகுதோ அதே மாதிரி உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ் ஆகிருக்கு. அதில் ராணவ் வந்து இன்றைக்கி சில விஷயங்கள் பேசினார், அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு அதிர்ச்சி ஒன்று, மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு அப்படிங்கிறது அதை பார்க்க போகிறோம். அடுத்து பவித்ரா பண்ண கேடித்தனம், எப்படி ஒரு ஜில்லா கேடியாக இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அருணுடைய கேரக்டர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் உள்ளே வரும் பொழுது ஒரு ஸ்கிரிப்டடோ இல்லை அவனுக்கு வந்து ஆதரவோ எதிராகவோ அருணுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஹைலைட் பண்ணப்படுது. கரெக்டாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் உள்ள அவங்க அப்பா அம்மா வரும் பொழுது வேற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நமக்கே ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு, என்னடா அது, அது எப்படி, அது அவனுக்கு மட்டும் எப்படி எல்லாரும் வந்து வராங்க, வந்தாலும் அவனை திட்டுறாங்க, மஞ்சரி வீட்டிலேருந்து திட்டுறாங்க, அப்புறம் வந்து நம்ம எல்லாரும் உள்ளே வர்றவங்க எல்லாருமே நேற்று ஃபேமிலி விஜய் விஷால் அப்பா கூட திட்டுறணும்னு அவசியமே கிடையாது இல்லை. ரயான் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே சொல்லலை. மிச்சம் எல்லாருமே உள்ளே வந்தவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அருணை வந்து மொதல் டார்கெட் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ மஞ்சரிலாம் ரொம்ப பெருசாகவே டார்கெட்டு, தீபக் கூட அப்படியே லிட்ரல் அடித்தாங்க. சரி, இன்றைக்கி ராணாவோடைய அப்பா வந்தாலும் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அருணுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து தெய்வம் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது மாதிரி பார்க்கும் பொழுது அருண் வந்து இந்த வீட்டில் வந்து whether it's good or bad ஏதோ ஒன்று கண்டென்ட்டுக்காக பண்ணியிருக்காப்புல அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஸோ அவருக்கே தெரியாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம நேற்று எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக இது வந்து விஜய் டிவியோடைய பிளானாக இருக்கும்ட்டு கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது அப்படிங்கிறது. இன்கேஸ் அர்ச்சனா உள்ளே வந்து இது எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக சொல்லிடலாம். பட் அர்ச்சனா இந்த விஷயத்துக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணல, சைலண்டாக தான் இருக்காங்க. ஸோ she is preparing நினைக்கிறேன். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக எடுத்துகிட்டு மவனே அதுக்கடுத்து ஒன்றை போய் அடிக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே புரியுது. ஓகேவா? ஸோ அதுக்கு தான் இவனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து இவனுக்கு சொல்லிட்டு பண்ணுறாங்களா இல்லை சொல்லாமல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது அடுத்த ஹைலைட். ஸோ அவனுக்கு வந்து நிஜமாவே சொல்லாமல் பண்ணாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா எல்லாம் வந்து இது பண்ணி ஹார்லி குயின் வந்துட்டாங்கன்னா நேற்று சொல்லிட்டான், தயவு செஞ்சு அர்ச்சனாவெல்லாம் அனுப்பாதீங்கன்னு சொல்லலை, பட் எங்கள் அம்மா அப்பா மட்டும் அனுப்புங்க போதும், அது நான் வேறு மொமெண்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டான். ஸோ அப்படி உள்ளே வந்துட்டாங்கன்னா நிஜமாவே அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து அருணை புஷ் பண்ணுறதுக்கு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணிடலாம். அப்படி இல்லையா சரி நார்மலாக ஏதோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணிக்கலாம். சரியா? அடுத்து இந்த ராணவ் அவர்களுடைய அந்த ஏஆர்எம் கான்செப்டே யார் எத்தனை பேராக இருக்கும் அப்படின்றாரு. உடனே ராயன் ராணவா, சரி ஓகே, அப்போ தெரியும்ல உங்களுக்கு ஏஆர்எம் கான்செப்ட் ஏஆர்எம் அப்படின்ட்டுருக்கேன்.
அப்போ ராணவ் வந்து இந்த பிளான் பண்ணி தான் வந்திருக்கான் போல தெரியுது. ஆறில் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீசனில் நம்ம வந்து உள்ளே வருவோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை வந்து இன்னைக்கு சொல்லி காமிச்சேன், அது யாருக்கும் புரியல. அருணுக்கு என்னது ஏஆர்எம் அப்படின்றேன், ஏஆர் முருகதாஸ் போயா அப்படின்ட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியும் கேட்குறாங்க, என்னது ஆல்பபெட் அப்படின்றாங்க. தெரியாத மாதிரியே கேட்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உள்ள அந்த ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, ஏஆர்எம் உடையது. பட் இந்த வட்டம் அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பவித்ராவுடைய கேடித்தனம். அதாவது பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், இவங்களுடைய கேரக்டர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நாள் பட நாள் பட ஒரு நல்ல பொண்ணாக இருக்கக்கூடிய கேரக்டர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்காக இவ்வளோ தூரம் சீப்பாக இறங்கி பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நேற்று ராணவ் கிட்ட எப்பயும் சும்மா பழகிறது, எனக்கு ஃபேமிலி ரவுண்ட் வரப்போ ஏதாவது கேட்டுறக்கூடாது அவங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராணவுக்கு வந்து கூப்பிட்டு பொலைட்டாக சொன்னால் பரவாயில்ல, இல்லைடா ஃபேமிலி ரவுண்ட் வரப்போகுது, இந்த மாதிரி வேண்டான்னு தோணுது எனக்கு, நம்ம அப்படியே அவாய்ட் பண்ணிக்கலாம், இதை அப்படியே விட்டுறலாம், எனக்கு என்னமோ கஷ்டமாக இருக்கும் அவங்க ஃபேமிலி வந்தாங்கன்னா ஏதாவது ஃபீல் பண்ணுவோம். அதெல்லாம் விட்டுட்டு இவங்க ஃபேமிலி வரப்போகிறாங்க, நீ வந்து இப்படி பண்ணுறது தப்பு ஆ ஊன்னு பேசி அவங்களுடைய முகத்திலேயே அவங்களே வந்து கிழித்து விட்டார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So Pavithra is very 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 poison அப்படிங்கிறத திருப்பி திருப்பி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பவித்ரா பாய்சன் அப்படின்றது கரெக்டாக வருது பாருங்கள். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பவித்ரா இதை நம்ம எக்ஸைட்டாக பண்ணல இந்த கேம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ வந்து பேச மாட்டேன்னு முடிவு எடுத்திருக்காங்க, உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அதுதான் பாயிண்ட்டு. உங்களுடைய கருத்து. Thank you.